வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து காவல்துறையில வந்து துறை வந்து பின்தங்கி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
உண்மைங்க, அது கண்டனம், கோர்ட்டினுடைய கண்டனம் வந்து மிக மிக வரவேற்கத்தக்கது, உண்மையும் கூட. ஏன்னு சொன்னால் இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, பாலியல். ஒரே நாள்ல 12 போஸ்கோ வழக்கு பதிவு செய்யற அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்கு. அதற்கு மிகப்பெரிய காரணம் தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறையினுடைய பின்தங்கிய நிலை. இதை கவனம் கொண்டு அரசாங்கம் ஏற்கனவே 4 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு, கெட்ட பேர் இருக்கு. இந்த ஓராண்டு காலமாவது 2026 தேர்தலில் ஏதாவது நன்மை அவர்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் இதில் கவனம் செலுத்த வேண்டாம். இப்பெல்லாம் சரவடி போல அத்தனை நிகழ்வுகளையும் அரசாங்கத்துக்கு ஒரு குட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க நீதி அரசர்கள். சமீபமா கோர்ட்டுக்காவது நீங்க நேர்மையா இருங்கன்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வேற எங்கேயும் நேர்மையை காண்பிக்கவில்லை என்பது தானே பொருள் கொள்றது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கின்ற ஒரு நிலை. இந்த சட்டம் ஒழுங்கு சீர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அது மட்டும் இல்லாம நம்ம தாராபுரத்துல, திருப்பூர்ல ஒரு பாலம் கட்டுறாங்க. அந்த பாலம் கட்டுற இடத்துல 10 அடிக்கு குழி தோண்டி வச்சுட்டு அதை சரியா மூடாம அதுல ஒரு கணவன் மனைவி ஒரு பெண் குழந்தை 3 பேரும் போய் இரவுல போய் விழுந்து, அவங்க விழுந்ததே யாரும் மக்களுக்கு தெரியாம ரத்தப்போக்காயி கணவனும் மனைவியும் அந்த இடத்துல பெற்றோர்கள் இறந்து அந்த மாணவி இப்போ உயிருக்கு போராடிட்டு ஒரு தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்க அளவுக்கு ஒரு நிர்வாக சேடு. இதெல்லாம் மனதில் கொண்டு அரசாங்கம் மிகப்பெரிய அளவில தன்னுடைய நிர்வாகத்தையும் சட்டம் ஒழுங்கையும் பேணி காக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா 4 ஆண்டு காலம் செய்யாதையா இந்த கடைசி ஆண்டை செஞ்சிட போறாங்க. ஆட்சி மாற்றம் ஒன்றே இதற்கு தீர்வு என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு.